சத்தான கொண்டைக்கடலை வச்சு எப்படி நம்ம வந்து வடை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொண்டைக்கடலை அப்படியே சுண்டல் மாதிரி செஞ்சு கொடுத்தா நிறைய குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதுவே வந்து வடை இது போல் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிட்டுடுவாங்க. இப்போ அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதில் வந்து மிக்ஸி ஜாரில் சோம்பு கொஞ்சம் சேர்த்துட்டு ஊற வச்சுருந்த கொண்டைக்கடலையை வாஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது போல் அரைச்சி கொர கொரப்பாக எடுத்துக்கணும். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன், ஒரு பெரிய சைஸு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தனித்தனியாகவும் நம்ம பூண்டு பல்லும் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு அரைக்கும் போதே நம்ம சேர்த்துக்கலாம். நான் பேஸ்ட்டாக சேர்த்ததுனால மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்குறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம தட்டி போட்டுட வேண்டியது தான். இந்த மாதிரி மீடியம் சைஸில் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு வடைச்சட்டியில் போட்டு எடுத்துட வேண்டியது தான். எண்ணெய் காஞ்ச உடனே இதில் நம்ம போட்டுடலாம். இது சின்ன சைஸு கடாயன்றதுனால ஒரு நாலு பிடிச்சிது. கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ஆறு ஏழு கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இது போல் திருப்பி விட்டுட்டு நம்ம எடுத்தோன்னா உள்பகுதியில் நல்லா வெந்து வந்துடும், மேல் பகுதியில் நல்லா வெந்திருக்கும். மீடியம் ஃப்ளேமில் நம்ம ஸ்டவ்வை வச்சுக்கணும். ரொம்ப அதிகமாக வச்சிட்டோம்னா வெளிப்பக்கமும் கருப்பாயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி நம்ம எடுத்துடணும். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்காகவும் நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி கொண்டக்கடலை நம்ம வேக வச்சியும் சாப்பிட்லாம். இது போல் வடை மாதிரியும் நம்ம செஞ்சியும் சாப்பிட்லாம். நம்ம வீட்டு குழந்தைங்க எதை விரும்புகிறாங்களோ அதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே சத்தானது.
அவ்வளோதான், ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். எந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிற அந்த ரெண்டு வடையும் நம்ம எடுத்துடலாம். அடுத்தடுத்து இதே போல் நம்ம போட்டு எடுத்துட வேண்டியது தான். நான் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருந்தேன். இதில் எனக்கு ஒரு பதினஞ்சு வடை கிட்ட கிடச்சிது. நம்ம எப்போவுமே கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நிறையவும் நம்ம குழந்தைகளும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். இது ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுட்டு நம்ம எடுத்துட வேண்டியது தான். அவ்வளவுதான், சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.